Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
முதல் காதல் கற்பிக்கும் 5 வாழ்க்கை பாடங்கள். என்று நாம் வாழ்க்கை கற்பிக்கும் பாடத்தை கற்பதை நிறுத்துகிறோமோ அன்றே நாம் இறந்து விடுகிறோம் என உலக அறிஞர்கள் கூறுகின்றனர். இது உண்மையும் கூட. நம்மை சுற்றி நடக்கும் சம்பவங்கள், வாழும் மனிதர்கள், நமது உறவுகள் என நமது வாழ்க்கைதான் நமது பாடப்புத்தகமாக விளங்குகிறது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொண்டதை வைத்து தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டுமே தவிர மென்மேலும் தவறு செய்யக்கூடாது. இதில் முக்கியமானது உறவுகள். உறவில் நம்முடன் மிக நெருக்கமான உறவாக அமைவது காதல். அது திருமணத்திற்கு முந்தையதாக இருக்கலாம் அல்லது பின்னே அரும்பிய காதலாக இருக்கலாம். இந்த முதல் காதல் தருணங்கள் நமக்கு நிறையவற்றை கற்றுக் கொடுக்கும். அதில் முக்கியமாக சிலவற்றை பற்றி காணலாம். பாலினம் அறிதல். என்னதான் உடன் பிறந்த சகோதரன் சகோதரி இருப்பினும் மன ரீதியாக உடல் ரீதியாக ஆண் பெண் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், சவால்கள் பற்றி ஒரு நபர் முதன் முதலில் முழுவதுமாக அறிந்து கொள்வது முதல் உறவில்தான். அது முதல் காதலாக இருக்கலாம் அல்லது முதல் திருமணமாக இருக்கலாம். அதீத நம்பிக்கை. முதல் காதல் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் சிறந்த பாடம் அதீத நம்பிக்கை. ஒரு நபர் மீது அதீத நம்பிக்கை வைப்பது எவ்வளவு மகிழ்ச்சியை தரும், வலியை தரும் என்பதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். வலி. எல்லோருடைய பிரிவும் வலி மிகுந்ததுதான். ஆனால் காதல் பிரிவு தரும் வலி முதன்மை வகிக்கும். நமது வாழ்க்கை இவருடன் தான் வாழப்போகிறோம் என ஒரு கனவு கோட்டை கட்டி அது இடிந்து விழும் போது ஏற்படும் வலி சொல்லில் அடங்காதது. பெண்மை. ஒரு ஆண் பெண்மையை முழுவதுமாக உணர்வது முதல் காதலில்தான். உண்மையாக ஒரு பெண்ணை முதன் முதலில் நேசிக்கும் ஒருவனுக்கு உடலை விட மனதுதான் சிறந்தது என்பது தெரிய வரும். அதன் பிறகு யார் ஒருவனும் அடிடா அவள, உதடா அவள என கூக்குரல் இடமாட்டான். கஷ்டம் தீர்வு.
காதலிப்பவர்கள் பலரும் கூறும் வசனம், இதை விட பெரிய கஷ்டமா ஒண்ணு இருக்கா பாஸ்? ஆம், சில நேரங்களில் அதீத அன்பு அரவணைப்பும் கூட எரிச்சலை ஊட்டும். பெண்கள் இந்த தவறை அதிகம் செய்வதுண்டு. நண்பர்களுடன் அதிக நேரம் செலவழிக்காதே, அங்கு போகாதே, இங்கு போகாதே என கூறுவதை ஆண்கள் கஷ்டமாக தான் பார்ப்பார்கள்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
முதல் காதல் கற்பிக்கும் 5 வாழ்க்கை பாடங்கள்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.